இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் மஷ்ரூம் வறுவல் சிம்பிளாக டேஸ்ட்டாக செஞ்சு காமிச்சிருக்கோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் ஒரு பேக்கெட் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். மஷ்ரூம் எடுத்துகிட்டு மஷ்ரூமை எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சிடலாம். ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. எல்லா மஷ்ரூமையும் இதேமாதிரி கட் பண்ணி வச்சிடலாம். அடுத்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு இதில் ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா 1/4 ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலையை போட்டு தாளிச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கு சின்ன வெங்காயம் இருந்தாலும் சின்ன வெங்காயம் போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளியை போட்டுட்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் வரமிளகாய் தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. மசாலா போட்டுட்டு லைட்டாக வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூமை போட்டுடலாம். கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமை போட்டுட்டு மஷ்ரூமையும் அந்த மசாலாவோட நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மஷ்ரூமை அந்த மசாலாவோட நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா தண்ணி எதுவும் ஊற்றாமல் ஒரு மூடியை போட்டு மூடி வேக விட்டுறலாம். அதுவே தண்ணி விட ஆரம்பிக்கும். பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுவே தண்ணி விட ஆரம்பிச்சிருக்கு. அதுலேயே அது வெந்துடும். மூடியை ஓப்பன் பண்ணி கிண்டி கிண்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மஷ்ரூம் நல்லா வெந்துடும். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலையை தூவி விட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிங்கன்னா ஒரு சூப்பரான மஷ்ரூம் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம் இதுக்குள்ளெலாம் வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.